இடுக்கி மாவட்டத்தில் கனமழை தொடர்ந்து வருகின்றன. பல்வேறு தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதுவரை உயிர் சேதங்கள் ரிப்போர்ட் செய்யப்படவில்லை. பாறைமாவு என்ற இடத்தில் கடை தண்ணீரில் மூழ்கியது. அதில் இருந்த இருவர் நீந்தி உயிர் தப்பி உள்ளனர். கூட்டாரில் டிராவலர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்ட காட்சிகளும் எல்லோரையும் பயத்தில் ஆழ்த்தியுள்ளது. மிக கனமழை என்பதால் பல்வேறு அணைகளின் ஷட்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அரசு தேவையான நடவடிக்கை எடுத்துள்ளது. வரும் தினங்களிலும் கனமழை தொடர வாய்ப்புள்ளதாகத்தான் காலநிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளது. தற்பொழுது பல்வேறு இடங்கள்தான் தண்ணீரில் மூழ்கி தவிக்கும் காட்சிகள் தான் ஒவ்வொரு பகுதிகளிலும் எடுக்கப்பட்டுள்ளன. கூட்டார் பகுதியில்தான் டிராவலர் அடித்து செல்லப்படக்கூடிய காட்சியும் மனதை பதபதைக்க செய்கிறது. இனியும் பல்வேறு இடங்களில் தண்ணீரில் மூழ்கியுள்ளதாக ரிப்போர்ட் செய்யப்பட்டாலும் உயிர் சேதங்களை குறித்துள்ள எந்த ரிப்போர்ட்டும் இதுவரை வெளிவரவில்லை. அது ஒரு ஆறுதலாகவே உள்ளது. பொதுமக்கள், கரையோரத்தில் வசிக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இருக்க அரசு உத்தரவு கொடுத்துள்ளது.